இருக்கிறோம். அது அந்த மொழியின் தன்மை தெரியாமல் என்ன இந்த மொழியை பற்றி கதைக்க போனோம்னா நாங்கள் எவ்வளோ கதைக்கணும்.
ம்.
அப்போ நாங்கள் ஆசிரியத்துலேருந்து வருவோமே.
ஆசிரியர் அதை பார்ப்போமே என்ன?
ஓ, அறிஞர்கிட்ட கருத்தை பார்ப்போமே.
ம்.
எனக்குள் இருக்கும் பண்புகள் தான் வெளியுலகில் எனக்கும் கிடைக்கும் மரியாதைக்கும் ஆதாரம். இது முதல் பார்த்து நாங்களே இல்லையேன்னு. எனக்குள் இருக்கும் பண்புகள் தான் வெளியுலகில் எனக்கு கிடைக்கும் மரியாதைக்கு ஆதாரம்.
எங்கள பண்புகள வச்சு தான் எங்கள மதிப்பிடுவாங்க.
எங்கண்ட பண்பை வச்சான் வெளியில் எங்களை மதிப்பிடுவேன்.
ம்.
வெளியில மதிப்பிடுற பார்த்தா எங்கள்ட பண்பு தெரியும் இல்லையே.
ம். தான் மதிப்பாங்க எங்கள.
இந்தியாவில வலம்புரி ஆசிரியரங்கம் புதிய அரசியல் அமைப்பு எப்படி அமையப் போகிறது?
ம்.
ஒரு மொழி என்றால் இரண்டு நாடு, இரண்டு மொழி என்றால் ஒரு நாடு என கலாநிதி கொல்வின் ஆர் டி சில்வா அவர்கள் இலங்கை பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
ம்.
ஒரு மொழி என்றால் ரெண்டு நாடு, ரெண்டு மொழி என்றால் ஒரு நாடு. நல்லா இருக்கு.
ம்.
தனி சிங்கள சட்டத்தை அப்போதைய பிரதமர் S W R D Bandaranaike அவர்கள் கொண்டு வந்த போதே மேற்போந்த கருத்தை கலாநிதி கொல்வின் ஆர் டி சில்வா கூறியிருந்தார். அந்த காலம் என்ன?
ம், ம்.
அதாவது இதுமுது அதாவது இலங்கை திருநாட்டில் சிங்களம் மட்டும்தான் அரசகர்ம மொழி என்றால் இலங்கை பிரிந்து இரண்டு நாடாகும்.
ம்.
மாறாக இலங்கையில் சிங்களமும் தமிழும் ஆட்சி மொழி என்றால் இலங்கை ஒரு நாடாக இருக்கும் என்பது கொல்வின் அறை கூறிய கருத்து.
ம்.
அது அவர் அப்போ சொல்லியிருக்கிறார், இலங்கை திருநாட்டில் சிங்களம் மட்டும்தான் அரசகர்ம மொழி என்றால் இலங்கை பிரிந்து ரெண்டாகும், கவனமாயிரு.
ம்.
மாறாக இலங்கையில் சிங்களமும் தமிழும் ஆட்சி மொழி என்றால் இலங்கை ஒரு நாடாக இருக்கும், அதையும் ஜோசி என்று சொல்லியிருக்கிறார்.
<laughs> சொல்லிட்டாங்களோ?
அப்போ சொல்லியிருக்கிறாங்களே என்ன? ஆ
ஏனென்றால் இப்போ தனியா தமிழாக்கள் இருக்கைக்க, நீங்கள் சிங்களம் தான் மட்டுமென்றால் ஓ!
ஆ ம் இப்போ தமிழ் அரச மொழிதான். ஆ ம் பிரச்சனை அது சரி, அவர் சொன்னது சரி.
அதான் சொல்றேன். சிங்களம் மட்டுமென்றால் பிரச்சனை வரும்.
அந்த நிலைமை யோசிச்சிருக்கிறான், அதை ஏன் எல்லாரும் செய்யாம விட்டது? செய்திருந்தா ஒரு பிரச்சனை வந்திருக்கா என்ன?
ம்.
ம் எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையின் அரசியலமைப்பை தயாரிக்கும் பொறுப்பு கலாநிதி கொல்வின் டி சில்வாவிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ம்.
ஆயினும் அரசியலமைப்பில் சிறுபான்மை தமிழ் மக்களின் உரிமையை பாதுகாக்கின்ற தமிழ் மக்களின் தாய்மொழியாகிய தமிழுக்கு சம உரிமை வழங்குகின்ற நினைப்பு எதுவும் கொல்வின் ஆர் டி சில்வாவிடம் அப்போது இல்லாமல் போயிட்டு.
ம்.
உலங்காய்ச்சருக்கு அது இல்லாமல் போயிட்டுது என்ன?
ம். ம், ம்.
ம் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் ஒரு மொழி என்றால் இரண்டு நாடு, இரண்டு மொழி என்றால் ஒரு நாடு என கூறிய கொல்வின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இலங்கை தனித்து பௌத்த சிங்கள நாடாக இருப்பதற்கு ஏற்றதான அரசியலமைப்பை உருவாக்கினார்.
ம். ம்.
காத்தியே அதான் இந்த செய்கிறோண்டு சொல்றோண்டு செய்கிறோண்டு பட்டிக்கிற தேவாரம் வெட்டிக்கிற சிவன் கோயிலண்டா என்ன?
<laughs> செய்றோண்டு. ம். <laughs> ம்.
ஆக நம் நாட்டின் நிலைமை இதுவாக இருக்கிறது. அதாவது தேர்தலில் வெற்றி பெறாத வரையில், ஆட்சி பீடத்தை கைப்பற்றாத வரையில் தமிழ் மக்களுக்கு உரிமை வழங்க வேண்டும் என கூறுகின்ற சிங்கள கட்சிகள் ஆட்சி பீடம் ஏறிவிட்டால் அவ்வளவுதான், பேருந்து மறந்துடுவாங்க எல்லாம்.
கதை முடியுது. ம்.
முப்பது ஆண்டுகால இனப்பிரச்சனையை மூன்று ஆண்டுகளில் தீர்த்து வைக்க முடியும் என நினைத்து விடாதீர்கள் என்றார். பேர் சொல்லுவோம். ஆட்சிக்கு வந்தோம் நான் சொல்லுவோம், முதல் சொன்னோம் அதெல்லாம் செய்யணும், இதை செய்யணும், அவைக்கு இதை கொடுக்கணும், இது என்ன இது என்ன சின்ன பிரச்சனை. ஆட்சிக்கு வந்தோன்னு இல்லைனும் என்னண்டப்பா நாங்கள் மூன்று மாதத்தில் இதெல்லாம் செய்கிறது, இங்கே எல்லாரையும் சமாளிக்கலாமே ரெண்டு கதிரைக்கு வந்தோடனே சொல்கிறது.
ம்.
சரியோ? இதற்கு மேலாக இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக சர்வகட்சி மாநாடு, பாராளுமன்ற தெரிவுக்குழு என்றெல்லாம் மிகச் சிறந்த அரசியல் நாடகங்கள் இலங்கை அரங்கில் காட்சிப்படுத்தப்படும். இந்த ஆணைக்குழு, குழுவல் அமைக்கிற எல்லாம் பின்னுக்கு கொண்டு வருவதற்கான உத்திகள் இல்லையே, சும்மா போடுறது.
ம்.
அவைக்கு அந்த குழு அமைச்சிருக்கு, இந்த குழு அமைச்சிருக்கான்னு. ம் ஈட்டு எல்லாமும் அம்போ என்றாகிவிட மீண்டும் தேர்தல், அதில் புதிய ஆட்சி, பிறகென்ன எங்கள் தொடர்பான எல்லாமும் அப்படியே கால ஓட்டத்தில் கடந்து பனிக்கு இருக்க இருமுது எனக்கு.
ம். ம்.
நாங்கள் காட்சி காட்டுவோம், வெளியிலே இயற்கையாக இருப்போம் கொண்டு பார்த்தால் அப்போ அப்படியே திரும்பி திரும்பி கடந்து போகும்.
ம்.
சரியோ? இப்போது புதிய அரசாங்கம், ஆம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம், அதில் இனப்பிரச்சனைக்கான தீர்வுக்கு புதிய அரசியலமைப்பு என்ற நாடகம் திரையிடப்படவிருக்கிறது.
ம். ம்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு புதிய அரசியலமைப்பு என்ற நாடகம் வருது. அப்ப இது நாடகம் தானோ?
<laughs> ம்.
என்னடா இது? நாமும் புதிய அரசியலமைப்புக்காக காத்திருப்போம்.
ம்.
எங்கள் அரசியல்வாதிகளின் காலமும் புதிய அரசியலமைப்பு என்பதனூடாக கடந்து போகும். போது சரிய கதை. ம் ஈட்டில் புதிய அரசியலமைப்பிலும் எங்களுக்கு ஒன்றுமில்லை என்ற புராணம் இசைக்கப்படும்.
ம். ம்.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, முடிந்தது ஆட்சி.
<laughs>
சரி, அடுத்த ஆட்சிக்கு தயார்.
ம். ம்.
பேருந்து அவன் எங்கே எங்களை திருப்பான், யார் சொல்லுவான் திருப்பான்னு பார்க்கறது.
ம்.
எங்கே என்ன பிரச்சனை நான் தீர்த்து வைப்பேன்டா அவனுக்கு போடுறது. நாங்கள் நம்புறான் என்ன நாங்கள்.
ம். <laughs> நம்பி தானே கட்டுறது. ம்.
அப்போது நம்மவர்களும் நாடு கடந்து வேறு தேசம் சென்று தமிழையும் மறந்து தமிழினத்தையும் மறந்து செல்வார். இப்படியே போ, இதுதான் நடக்கும்.
இதான் நடக்க போகுது என்ன?
அப்போ பார்த்து பார்த்துட்டு இது சரி வராது, இங்கே இருந்து போவோம். இந்த பக்கத்து ஊருகள் பக்கத்து வீடுகள்ன்ற கரைச்சல் தாங்காமல் வீட்டை மாறி எங்கேயும் வீட்டை விற்று போட்டு போகிற இடம் எத்தனை இருக்குது.
போறோம். ஓ!
இதெல்லாம் ஊத்திரவன் விற்று விற்று போகிற மாதிரி நாட்டிலேயும் இது வேண்டாம், இந்த கரைச்சல் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் விட்டுட்டு எங்கேயும் புலம்பெயர் தேசத்தில் போய் எல்லாரும் உழைக்கிற மாதிரி ஏதோ அன்றாடம் உழைச்சி சாப்பிட்டாலும் காணும், நிம்மதியாக இருப்போம் வண்டி போட்டு போக மாட்டோம், வலிக்கிற போயின்னு மட்டும் சொல்கிறேன் ராசி.
ம். காணும். ம், ம், ம்.
அது உண்மையாக போடுமோ? கணக்க போட்டுது இப்போ தெரியுமா?
கன பேர் இல்ல.
ஆ, பாஸ்போர்ட்டுக்கு இடம் இல்லையா அங்கே. அப்போ ஒவ்வொரு நாளும் போய்கொண்டான் இருக்குது.
ம், ம். ம்.
இப்போ இந்த நிலைமை வரக்கூடாது. என்ன இந்த நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஏதாவது ஏதோ கடவுள் தான் செயல், கடவுள் தான் கண்முழிக்கணும்.
ம். ம், ம்.
ஏதோ இந்த அரசாங்கத்திலே அது எங்களுக்கு ஒரு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
தீர்வு கிடைக்கணுமென்று கேட்டுக்கொண்டு.
நன்றி.
வணக்கம்.